பெரியவா
என்ன பெத்தியே சதிகார பாவி அம்மா, நீ பெத்த பொண்ணால உன்னோட எண்ணம் போல இன்னைக்கு வாழலையா.
ஐயோ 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 என் பாவி
பாவி என்ன ஊரு வந்துருச்சு?
இப்பதான் வாய்மடி தாண்டி வந்து
ரெண்டால பாவி அன்னைக்கு கொல்ல வரப்பழையும் ஏ கொலகார பாவி அம்மா, நீ பெத்த பொண்ணால அன்னைக்கு கொட்டி வச்ச சண்டல பாவி தன்னங்கண்ணு.
ஐயோ மோனக்காரர் எங்க இருக்கான்னு தெரியலமா.
அக்கா அதான் போன் பண்ணி சொல்லிவிட்டாக்கா.
இன்னைக்கு அது குறித்தா தலையலையங்க இந்த கொலகார சீமையில நீ பெத்த பொண்ணால உன்னோட குணம் போல இன்னைக்கு வாழலையுங்க.
ஐயோ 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 என் பாவி
வையத்தூர சாமான் வாங்கிட்டு வாங்க.
ஆளு போயிட்டு தேவடியா.
தண்டால பாவிகளை நான் காட்ட நிறைவினல்லும் என்ன கச்சிதமா வளர்ந்து கவலைப்பட வச்சையா.
இது மாட்டிக்கல.
நீ பெத்த போனால நான் ஒரு கரும்பு தட்டம் இன்னைக்கு உண்டு செய்து
நீ எங்கேயும் குப்பை இருக்குது குச்சி, நல்ல மொத்தமான குச்சி.
அவருக்கு அப்புறம் நடக்கிறதுக்கு நம்ம
இன்னைக்கு அந்த கரும்பு வெட்ட வந்த பாவி
கொடுத்துட போகிறாங்க, என்ன பண்ண போகுது? கொடுத்துடலாம் சாமி, கொடுத்துடலாம் போ. நான் கேட்ட கேளு போ.
என்ன காக்க வரடின்னு சண்டால பாவி விழ இந்த சீமையில கருவுள்ள பாவின்னு.
நடக்கிறதுக்கா? குச்சி சின்னானுக்கு ஐயோ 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 கத்தி.
பாய்களா.
ஒரே கால் வாங்க.
அந்த ஜாமான் செட்டாக எடுத்துருவாங்க, திருப்பி வருவார்.
என்னைய நான் புத்த நிறைவினெல்லாம்
சுத்திடுதாம்மா பாரு, சுத்தி இருக்குதா?
எங்களை புலம்ப வச்சு போனையா.
அதான் குப்பை ரெண்டு போட கேட்டேன்.
நீ பெத்த போனாலும் ஒரு பூந்தோட்டம் உண்டு
நூலா
திருப்பதி
பண்ணீங்க.
நூல் இருக்குதா பாரு.
இந்த சீமையில அந்த பூ பறிக்க வந்த பாவி எல்லாம்
கத்தி எடுத்துருவாங்க. கத்தி வீட்டில் கத்தி கத்தி எடுத்துருவாங்க.
கத்தி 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 தான் எங்கள் பையனுக்கு கேளு, என் மகனுக்கு கேளு,
என்ன பூக்கா வரடின்னா
இல்லையே, பையன் மட்டும் இருந்தா
என் மா என் மகனுக்கு கேளு. கத்தி கொடுப்போம்.
கத்தி எடுத்துருவாங்க போங்க.
சண்டால பாவி வல நீ புல்லல்ல
கத்தி ரெண்டு குச்சி எடுத்துருவா.
எங்க அங்க அங்கதான் இருக்கா அப்படியா?
அங்கே ஒரு
கத்தி இந்த கத்தி தான் இருக்குங்க, இது திருப்பி இருக்குது, அது ஊசி மாரி குத்துற மாதிரி.
பாவின்னா.
பணிகாரி பணிகாரி
இவன் திருப்பி இருந்தாலும் இருந்தான்.
இன்னைக்கு என்ன முருகருக்கு வள்ளியர்க்கும் ஏ சண்டாள பாவிவளா, இன்னைக்கு அந்த மும்மூர்த்தி தேவருக்கும் நான் ஒட்ட அடிச்சு வந்தேன்.
போய் போயிருக்க போயிருக்க.
நீ பெத்த போனாலும் மழை பூத செய்து வந்தேன்.
ஆவாத இரும்புக்கு வேவாத குச்சிவாலி கிழங்கு.
இன்னைக்கு அந்த முருகரும் வள்ளியரும் உங்க நாட்டில் அந்த மும்மூர்த்தி தேவர்களும் எல்லாத்துக்கும் முழுசா படியளந்தான். இந்த ஈடறிஞ்ச பொண்ண அளவுக்கு எனக்கு முக்கா படித்தான்.
ஐயோ பாயோட ஐயோ சாமி சண்டால ஏ தேவையா நல்லா தாடி பத்துல வந்து நீ. ஆ
இன்னைக்கு அந்த பரமனுக்கும் பார்வதிக்கும் என்ன எழுதின பகவானு, இன்னைக்கு அந்த படியலுக்கும் ஈசனுக்கும் நான் பாலால அபிஷேக சண்டல பாவி பாத பூஜை செய்து வந்தேன்.
ஐயோ என்னம்மா ஐயோ விடு சாமி, என்ன பண்றது?
இந்த சீமையில் அந்த பரமான பார்வதியும் உங்க நாட்டில் அந்த படிகளுக்கும் ஈசனும் எல்லாத்துக்கும் பார்த்து படியளந்தான். இந்த பாவி பொண்ணளவுக்கு எனக்கு பதிர படித்தான். இன்னைக்கு அந்த ஈஸ்வரனார் கோவிலுக்கு இன்னைக்கு நான் என்ன கொண்டு போகையிலே அந்த பாவிளைய என்னையே பழுதன்பான் மெத்த இந்திரர்க்க பேதம் என்பான்.
உனக்கு ஏறிடுச்சுடா, உனக்கு ஏறிடுச்சு. அவ்வளோ தலைமை கெப்பாசிட்டி இல்லை. இப்பெல்லாம் வலிக்க முடியாது.
அந்த பாவில எனக்கு பத்தே இழுப்பமானம்
ஐவாதம்மா புள்ள வரும். ஐவாதையா
என்ன பரிதவிக்க செய்யம்.
சண்டால பாவியில நீ பெத்த பொண்ணாளுக்கு நீ பல ஜாதி வேப்பமாறும்.
புள்ள என்ன புள்ள கொடுக்க போற? இதான் பெரிய விதியா? இது ஒரு பேர் நெஞ்சில் அடிக்கிற
சண்டால பாவியில இன்னைக்கு அந்த பரமசிவன் கோவிலுக்கா நீ பெத்த பொண்ணால நான் பால் கொண்டு போகையில
காலை மாட்டில பசு மாட்டுல பால் வருமாம்மா?
என் பாலே பழுதன்பா.
ஏ உங்களாட்டம் பொண்ணு தானே அழுது, ஏதோ பத்து ரூபா இருக்கிறது கொடுங்களாம்மா.
நீ பெத்த பொண்ணாலே உன்னை பெத்த பாண்டியருக்கு
என்னம்மா அம்மா கணக்கா இருக்கிறீங்களே,
ஒரு செகண்ட் காய் தர மாட்டா.
பேதம்மா.
எப்படி குடிக்கிறாரு பாரு. ஏ அவ ஆரியம்மா உள்ளார விடு சாமி விடு.
எனக்கு பாலாலே யார் போகும்?
ஏய் நீ விடுமா, நீ விடி விடியா இருந்தாலும் உனக்கு பத்து ரூபா கொடுக்க மாட்டானு சக்காட்டுவேன்.
என்ன பெத்தியே பாவியம்மா, நீ பெத்த போனாலும் இந்த சீமையில பாம்பு முள்ளா நின்று வேட்டையாடும்.
கருவாடு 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 வாங்கலையோ?
இந்த சீமையில நீ பார்த்து கொடுத்த இடம்
விடு சாமி விடு விடு, அழுவாத விடு.
எனக்கு பலனில்லா வாழ்வாச்சங்க.
என்னம்மா?
ரெண்டாளா பாவி இவ்வளவுங்க படுக்கைக்கா இன்னைக்கு தீம்பாச்சு.
தண்ணியில் தண்ணி தண்ணி விஷயம்.
போராளியம்மா.
எனக்கு நீராலே யார் போகும்? என்ன நித்தம் தவிக்க வச்சையா.
விடு சாமியை விடு.
நீ பெற்றா பொண்ணால அவருக்கு இன்னைக்கு நெறிஞ்ச முள்ளா நின்னு வேட்டையாடும்.
ஐயோம்மா, என்ன புள்ள இல்லை நான் கொண்டு தான்
படம்.
புள்ள இல்லைன்னா எந்த சொன்னா குடிக்க மாட்டேனா? ஒரு ஒரு வார்த்தை நீ சொல்லு.